கபாலி படம் கமிட் ஆவறதுக்கு முன்னாடி வரைக்கும் எளிமையான நபரா இருந்த பா ரஞ்சித்துக்கு ரஜினியை இழக்க வாய்ப்பு கிடைச்சதும் அவருக்கு பின்னால ஒரு ஒளிவட்டம் உருவாச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பத்திரிகையாளர்கிட்ட நட்போடு பழகிட்டு இருந்தவர் கபாலிக்கு பிறகு செய்தியாளர்களை பார்த்தாலே செய்வதறியாது திகைத்து நிற்கிறாரு. ஏதாவது பேசியே வாயை பிடுங்கிடுவாங்களோங்கிற பயத்திலேயே ஓடி ஒளிஞ்சாரு. கபாலிக்கே இப்படி மாறி போனவர் ரெண்டாவது முறையா ரஜினியை இழக்கும் வாய்ப்பு கிடைச்சா எப்படி இருப்பாரு? சென்னையில உட்காந்து என்னால ஸ்கிரிப்ட் எழுத முடியாதுன்னு தயாரிப்பாளர்கிட்ட சொல்லிட்டு கோவாவுக்கு கிளம்பி போன pa ranjith கடந்த சில வாரங்களாக அங்கேயே தங்கி ஸ்கிரிப்ட் எழுதினாரு. ஸ்கிரிப்ட் எழுதுற வேலை முடிஞ்சு அண்மையில சென்னைக்கு திரும்பி ப்ரீ ப்ரொடக்ஷன் பணியும் முடுக்கிட்டாரு. இந்த படத்தை குறித்து இந்த நாள் வரைக்கும் யாரும் அதிகாரப்பூர்வமா வாயை திறக்கல. சில வாரங்களுக்கு முன்னாடி ரஜினி நடிக்க இருக்கும் படத்தோட தற்போதைய நிலையை பத்தி கருத்து தெரிவிச்ச dhanush மே மாதம் அந்த படப்பிடிப்பு தொடங்கும்னு தெரிவிச்சாரு. கபாலி படத்துல மலேசியாவில இருந்த ஒரு தாதாவோட கதையை சொன்னாரு pa ranjith. இப்போ இழக்க போற படத்துலயும் ரஜினிக்கு தாதா வேடம் தானாம். ஒரு காலத்துல mumbai dharavi பகுதியில குலச்சி கொண்டிருந்த ஹாஜி மஸ்தானுங்கிற தாதாவோட கதையை தான் கையில எடுத்திருக்காரு pa ranjith. இத pa ranjith மறுத்தாலும் ஹாஜி மஸ்தானோட கதையை தான் படமாக்க இருக்காருங்கிறதையும் ஹாஜி மஸ்தானோட வேடத்துல தான் ரஜினி நடிக்க போறாருங்கிறதும் இப்போ உறுதியாகியிருக்கு. ரஜினி நடிக்கும் புதிய படத்தோட பெரும் பகுதி காட்சிகள் mumbai யில இருக்க தாராவி பகுதியில நடக்க போற மாதிரியே திரைக்கதை அமைக்கப்பட்டு வருது. அதனால தாராவி குடிசை பகுதியோட செட்டு சென்னையில இருக்க EVP ஸ்டுடியோல அமைச்சிட்டு வராங்க. மே 28ஆம் தேதி அன்னைக்கு படப்பிடிப்பை தொடங்க திட்டமிட்டிருக்காங்க. இந்த செட்ல ஏறக்குறைய 2 மாசம் படப்பிடிப்பு நடக்க போறதாம். hajimasthan மாதிரியே தாராவி பகுதியில தாதாவா வாழ்ந்த வரதராஜ முதலியாரோட கதையை நாயகனுங்கிற பேர்ல படமாக இழக்கினாரு மணிரத்னம். அப்போ சென்னை வீனஸ் ஸ்டுடியோல தான் தாராவிய மாதிரி செட்டை அமைச்சாரு தோட்டாதரணி. அந்த செட்ல தான் நாயகன் படத்தோட 80% காட்சியும் படமாக்கினாங்க. மணிரத்னம் பாணியிலே ப ரஞ்சித்தும் இந்த படத்தை இழக்க இருக்காரு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.